ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி நாங்கள் தென்னங்கன்று தான் அன்பாக்சிங் நடவு தான். எப்படி நாங்கள் தென்னை மரம் எங்கள் தோட்டத்தில் நட்டிருக்கோம் அதாங்க உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதாங்க கிருஷ்ணகிரிலேருந்து எஸ்எஸ் நர்சரியிலேருந்து நாங்கள் வாங்கினோங்க. சூப்பரான நர்சரிங்க, தென்னை மரத்துக்கு சூப்பரான நர்சரி இங்கே தான் இருக்குது. நல்ல பிளான்ட்டாக ஏற்கனவே ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த டைம் நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்களேன், தென்னை மரத்துக்கு குழி எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வயல் நிறையா இருக்கனால எங்களால் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியலங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தென்னை மரத்தை வச்சு விட்டுறலான்னு பிளான் பண்ணி பொக்லினை வர வச்சு குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டோங்க. இது கொஞ்சம் நிறைய ரிசர்ச்லாம் பண்ணோங்க. பண்ணி 2க்கு 2 குழி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. 2க்கு 3லாம் கூட எடுத்திருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து 2க்கு 2 ஓகேன்னு பட்டுச்சு. ஸோ பொக்லின் வச்சுட்டு 2 வயலுங்க ஃபுல்லுமே 2க்கு 2 குழி எடுத்துட்டோங்க. அங்கே பாருங்கள், பொக்லின் எவ்வளோ சூப்பராக போட்டுச்சு பாருங்களேன். 2க்கு 2 குழி எடுத்துருச்சுங்க. ஒரு குழி வந்து அள்ளி வெளியே போட்டாங்கங்க. ரெண்டாவது குழி வந்து உள்ளேயே அப்படியே நல்லா கிளறி விட்ட மாதிரி இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அடுத்து நாங்கள் குழிக்குள்ளே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக்கெட் உப்பு, ஃபஸ்ட்டு வந்து எருவு வந்து நிறையா வாங்கிக்கிட்டோங்க. எருவு வாங்கி கொட்டிக்கிட்டு அதில் வந்து 2 தட்டு, ஒவ்வொரு குழிக்கும் 2 2 தட்டு எருவு போட்டு உப்பு போட்டோங்க. அடுத்து உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மே மண் கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டா தான் நல்லா செட் ஆகுங்கிறனால மே மண்ணெல்லாம் அள்ளி கொட்டி வச்சுருக்குறோங்க. இங்கே பாருங்களேன், எல்லா குழியிலும் அப்படி தான் இருக்குது. அது கொட்டினது என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. நானும் இந்த வேலையை செஞ்சிட்ருந்தேனா, ஸோ என்னால் மறந்தே போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆனால் என்ன ப்ராசஸ்ன்னு நான் கண்டிப்பாக சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து எருவு 2 தட்டு கொட்டிடுங்க, ஒரு பேக்கெட் கல் உப்பு, அதுக்கப்புறம் மே மண் முதல்ல போட்டு இந்த மாதிரி எல்லாம் நல்லா பறித்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு குழி ஒன்று நடுவில் போட்டுருங்க. போட்டுட்டு வேப்ப புண்ணாக்கும் எறும்பு பொடியும் எடுத்து வச்சுக்கோங்க. வேப்ப புண்ணாக்கு எருவெல்லாம் எதுவுமே பண்ணாதுங்க. இது வந்து அந்த கரையான்லாம் எறும்பெல்லாம் அரிக்காமல் இருக்கிறது தான் அந்த மிளகா பொடி, எறும்பு பவுட்ரு போட்டாங்க, மிளகா பொடி எல்லாமே நட ஆரம்பிச்சிட்டோங்க. ஐயோ தலை வெடிச்சிருச்சுங்க. நேர் நேராக வரத்துக்குள்ளே இந்த சைட்லேருந்து மரம் நட்டோம்னா இந்த சைடு கொனையாக இருக்குது, இந்த சைட்லேருந்து நட்டால் இந்த சைடு கொனையாக இருக்குது. இதை பார்த்து பார்த்து கடைசியாக டென்ஷன் ஆகி எப்படியோ ஒன்று நடுங்கடா சாமின்னு ஆளை விட்டா சரிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், குழியில் எல்லாமே போட்டு வச்சுட்டாங்க. போட்டு வச்சுட்டு நான் தாங்க மொதல் கன்று நட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு சனி மூலையிலேருந்து இன்றைக்கி நல்ல நாளுன்னு சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிக்க சொன்னாங்க. ஓகேன்ட்டு நானும் சனி மூலையிலேருந்து நட ஆரம்பிச்சிட்டேங்க. சாமியை கும்பிட்டுட்டு நட்டுட்டேன். சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. பட் வந்துட்டு நடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. பாருங்கள், கயிறு குச்சின்னு எல்லாம் வச்சு அளந்து நேர் நேராக அந்த ஹோல் பார்த்து இது வேப்ப முன்னாக்குங்க. அந்த ஹோல்லையே வந்து சைடில் போட்டு மண்ணோட நல்லா நட்டோடனே தேங்காய் உள்ளே வச்சு வேப்ப புண்ணாக்கு அந்த இதை போட்டு மிளகா பொடியை போட்டு சுற்றி இருக்கிற மண்ணை வந்து ஃபுல்லாக அணைச்சிட்டோங்க. ஃபுல்லாக அணைச்சி ரெண்டு மிதி மிதித்து சுற்றி ரெண்டு மிதி மிதித்து அதை டைட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த கயிறு கட்டி இந்த கயிறுக்கு நேர் நேராக நட ஆரம்பிச்சிட்டோங்க. ரெண்டு வயலுங்கிறனால ஒரு சைடு பொக்லின்காரங்க கொஞ்சம் அந்த ஹோல் வந்து மாற்றி மாற்றி கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. அதை சரி பண்ணி நாங்கள் வெட்டி வேலைக்கு கடைசியாக ஆள் வச்சுக்கிட்டோங்க. ஆள் வந்தாங்க, ஒரு ஆள் வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான், எங்கள் அத்தை எல்லாருமே சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. அங்கே பாருங்கள், இப்படி தாங்க வச்சோம். இப்படி வச்சு எல்லாம் கிளறி விட்டதெல்லாம் போட்டுட்டு எறும்பு பொடி அதோட அந்த வேப்ப புண்ணாக்கு போட்டு மூடிட்டோங்க. மூடி கடைசியாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடியாகி தண்ணி திறந்து விட்டோங்க. திறந்து விட்டோன்னே தான் அப்பா வேலை முடிஞ்சிச்சுடா சாமின்னு இருந்துச்சு எங்களுக்கு. வேலை நல்லா வச்சு வாங்கிருச்சுங்க எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவுக்கும். பாவம் அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதே கிடையாது. பட் தென்னை மரம் நடுறதுக்கு நிறைய கரப்போடலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி ஆனால் ஆள் வந்துட்டாங்கங்க. வந்து ஓரளவுக்கு நாங்கள் எல்லாம் குழியை வெட்டி போட்டுட்டோம். உங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி தென்னை மரம் நடுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நானே வந்து ஃபாலோ பண்ணி தாங்க போட்டேன். நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு எங்களை மாதிரி போடுறதுனா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா நல்லா விசாரித்து போட்டுக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு போடுங்க. நாங்கள் போட்ட மாதிரி நீங்கள் எருவு, உப்பு இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இது எங்களுக்கு எப்படி எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியலங்க. ஆனால் வந்து எருவு, உப்பு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு இது எல்லாமே நேச்சுரலாக போடுறது தானே, இது எதுவும் அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் பிளான் பண்ணி போட்டோம். நீங்களும் இது மாதிரி கன்சல்ட் பண்ணிவிட்டு கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறமே இன்னும் நிறைய பிளான்ஸ்லாம் நாங்கள் நட போகிறோம். அது எல்லாமே நான் என் சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக எல்லாம் முடித்து ரெடி பண்ணிட்டோங்க. ரெடி பண்ணி இது பண்ணிட்டோம். இது வந்து கிருஷ்ணகிரியில் எஸ்எஸ் நர்சரி அப்படிங்கிறவங்ககிட்ட தான் வாங்கினோம். தென்னை மரம் நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயங்க, இந்த மரம் நடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி குருத்து வந்து மேலே தெரிகிற மாதிரி வைங்க. ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே வைக்காதீங்க. ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே வச்சா அந்த குருத்து வந்து அழுகி போயிடும்னு சொல்கிறாங்க. தண்ணியும் தேங்கி நிற்கக்கூடாதுங்க, உடனே இதாயிடணும். எங்களுக்கு கொஞ்சம் இதாங்க மேடு பண்ணி தான் வச்சுருக்கோம் பாருங்களேன். கொஞ்சம் அந்த குருத்து வெளியே தெரிகிற மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க.